Gold print.
Soft silk. Okay,
ஆமாம், காப்பர் பிரிண்ட்.
நல்லா இருக்கு பாருங்க பார்டர்ஸ்
ஆ, இந்த மாதிரி டிசைன்
எப்படி வந்திருக்கு.
டிசைன்
ப்ரைஸ்லாம் எவ்வளோண்ணா?
விலை கம்மி தான் மேடம், வெயிட்டே இருக்காது.
செம்ம கலெக்ஷன் தான் பிளாக்ல.
ஆமாம்,
சூப்பர்
வேறு லெவல், எங்கேயும் கிடைக்காத லெவல்.
Super design.
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
ம் ம் ப்ளவுஸு ஓகே, எல்லாமே வித் ப்ளவுஸோட தான்.
ஆ, இந்த கலர்லாம்.
உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வருது.
ஆமாம், உடம்பு ஃபுல்லாக ஃபுல்லாக வரும்.
கீழே இருந்தது ஃபுல்லுமே ரன்னிங்கில் ஃபுல்லாக வந்துடுது.
ஆமாம், ஃபுல்லாக வரும்.
ஓகே,
ப்ளவுஸ் வரும்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம கடை கரெக்டாக எங்கண்ணா இருக்குது?
ஏகே அம்மா சந்தையிலேருந்து ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் வந்து நாபக்கான தெரு, நாபக்கான தெரு,
நவபத்மனா ஸ்ட்ரீட்டில் ஏகே அஹமத் தாண்டி கொஞ்சம் தள்ளி வந்தால் jayamurugan sarees.
Jayamurugan sarees.
Okay, நம்மகிட்ட என்
ரீட்டைல் இருக்குது, ஹோல்சேல் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ரீட்டைல் சின்ன, ஆமாம், ரீட்டைல் வந்து சின்ன கடை இருக்குது, ஹோல்சேல்னால் பெரிய கடையாக இருக்குது.
ரீட்டைலும் ஹோல்சேலும். ஆ
நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகே ஓகே.
பட்டுல, பூனத்தில், காட்டன் வெரைட்டிஸ், எல்லா வெரைட்டிஸ் இருக்குங்க.
ம் ம்
உங்களுக்கு எப்போ எந்த நேரத்தில் எந்த வெரைட்டிஸ் வேணாம்னாலும் நாங்கள் அனுப்பி வைப்போம். நாங்கள் எல்லா டிசைன் கிடைக்கும்.
ம்
மொத்தமாக கிடைக்கணும்னா ஒரு இருபது நாள் முன்னாடி, முப்பது நாள் முன்னாடி கூட நீங்கள் சொல்லலாம்.
ம் ம் கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ம்
இதெல்லாம் பிளேனாக வந்திருக்கு. இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா தான் இப்போ சாரீஸ்.
இரநூத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி ரூபா டோலா சில்கில் பிளேன்.
சிங்கிள் பீஸ் கூட அப்போ வாங்கிக்கலாமாண்ணா? நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஆனால் கொரியர் எக்ஸ்ட்ரா வரும். சிங்கிள் பீஸுக்கு தனியாக காசு எக்ஸ்ட்ரா வரும். இது ஹோல்சேல் விலை தான்.
ஓ, அப்போ சிங்கிள் பீஸு கொரியரும் பண்ணுறீங்க.
ஆ ஆ
நேரில் வந்தாலும் சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம், கொரியரும் சிங்கிள் பீஸ் அனுப்புகிறீங்க.
ஆமாம், வாங்கிக்கலாம். அந்த மினி எக்ஸ்ட்ரா வரும்.
ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. ஓகே ஓகே. இந்த சாரீ வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி ரூபா.
ஓகே, இது ப்ளவு வித் ப்ளவுஸோடையாண்ணா?
ஆமாம், வித்து ப்ளவுஸோட.
ப்ளவுஸ் கொஞ்சம் காமிங்க.
இது முந்தி வரும்,
ம்
ப்ளவுஸ்.
ப்ளவுஸ்.
ஆமாம், ஓகே.
ஓகே ஓகே. இதில் வர கலர்ஸ் இதெல்லாம்.
ஆமாம், கலர்ஸ் பத்து பத்து கலர் வரும். இப்போ புதுசாக வந்திருக்க மாடல்.
ம் சிங்கிள் பீஸ்னாலும் இங்கே கொரியர் உண்டு.
ஆ, எக்ஸ்ட்ரா வரும்.
ஆனால் ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஓகே, இதில் அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி.
ஆ ஆ ஆமாம், வீடியோ கால் வேணாம், ஸ்க்ரீன் சாட் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஓகே.
அப்படியே
என்ன சாரிண்ணா?
ஒயிட்டு தான், ஒயிட் ஹவுஸ் சாஃப்ட் காட்டனில் ஒயிட் ஹவுஸில் வந்து மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கு புதுசாக.
ம் ம்
பாப்கார்ன் மாதிரி இது அடுத்த மாடல்.
ம் ம்
இப்போ பாப்கார்ன் எடுத்தோம்ல முதல், அதே மாதிரி நான் செகண்ட் பாப்கார்ன் புதுசாக வந்திருக்கு டிசைன்.
ம் ஆமாம். ம் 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 வித் ப்ளவுஸோட வரும்.
ஒயிட்டு ஒயிட்டில் போட்டிருக்கோம், White silver colour.
Silver. Okay,
ஆமாம், சில்வர் கலர் நல்லாயிருக்கும். முந்தி கிராண்டாக இருக்கும். With blouse.
with blouse.
விலையும் கம்மி தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், கலர்ஸ் நிறைய கலர் வரும்.
இதில் வர்ற கலர்ஸ். ஓ, டிசைனும் கொஞ்சம் மாறுது.
இப்போ ஆமாம், மாறி மாறி இருக்கும், கலர் மாறி மாறி இருக்கும், டிசைன்ஸ் ஹோல்சேலாக இப்போ வந்து நிறைய கலர் வந்திருக்குங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ம், சூப்பர். ம், ஃபுல்லாக சில்வர்.
சூப்பராக வந்து. ஆமாம், பூரா சில்வர் சாஃப்ட் காட்டன் நல்லா இருக்கும். வேறு லெவல், எங்கேயும் கிடைக்காத லெவல்.
Super design
ஆமாம், முந்தி ப்ளவுஸ், இது ப்ளவுஸோட வரும்.
வித் பிளவுஸோட.
ம், த்ரீ நைன்ட்டி தான்.
இதோட ப்ரைஸ் என்னன்னா? த்ரீ நைன்ட்டி தானா?
சாஃப்ட் சில்க்லாம் நல்லா இருக்கும்.
சூப்பர்ண்ணா. இதில் வர கலர்ஸ் காமிங்க.
கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது, எட்டு கலர்ஸ் இருக்கும்.
நல்லா லாபம் பார்க்கலாம்.
லாபம் பார்க்கலாம்,
ம், ஆனால் லிமிட்டும் கிடையாது.
லிமிட்டு கிடையாது. பத்திர.
சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம், எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது ஹோல்சேல் விலை.
சூப்பர்ண்ணா.
இது ம்
தீபாவளிக்கு செம்ம கலெக்ஷன் அது. நான் எல்லாமே உங்கள்கிட்ட டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாரீஸாக இருக்கு.
ஆ டிஃப்ரெண்ட் டைப்பாக வந்துருக்கும். இந்த வருஷம்லாம் நிறையா இருக்கும், டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும்.
செம்ம கலெக்ஷன்.
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
ம் ம் ப்ளவுஸு ஓகே. எல்லாமே வித் ப்ளவுஸோட தான் இருக்கு.
ஆ எல்லாம் வித்தோட ப்ளவுஸோட தான்.
ம், இதில் கலர்ஸு.
கலர் பிளாக்.
இதோட ப்ரைஸ்லாம் என்னண்ணா?
என்ன மேடம்? இது ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரும்.
இதோட ப்ரைஸ்லாம் என்ன? Four twenty five.
Twenty five.
Okay.
ஆ ஆ
கொஞ்சம் இதை லைட்டாக வெளியே எடுத்துக்கலாமே. இந்த கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஏன்னா ஆ அப்படியே இருக்கும்.
ஓகே. Wow, black
black.
சூப்பராக இருக்கு சாரி.
ஆ
செம்ம கலெக்ஷன் தான் பிளாக்ல.
ஆமாம்,
Super. Four twenty five.
Four twenty.
Okay. Stone ஒர்க்லேயே நீட்டாக இருக்கு.
ஆ நீட்டாக இருக்கும். ஸ்டோன்
இதெல்லாம் வித் ப்ளவுஸ் தானா?
வித்து ப்ளவுஸ் தான்.
ம்
பட்டுச்சேலை, காஞ்சிபுரம் பட்டுச்சேலை மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் விலை கம்மி.
ம் லோ ப்ரைஸ் தான்.
ஆமாம், லோ ப்ரைஸ் தான். ஏன்னா வேறு கடையில் போனால் பெரிய பெரிய கடை ஆயிரம் ரூபா மேலே இருக்கும். இங்கே விலை கம்மி. கல்யாண பட்டுச்சேலை கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
சூப்பராக கலர்ஸும் நல்லா யூனிக்காக இருக்கு.
ஆமாம், இதுக்குள்ளே பிளெயின் வித்து பார்டர் நல்லாயிருக்கும்.
ம், வித் ப்ளவுஸோட தானா?
வித்து ப்ளவுஸோட தான்.
ம், நல்லா காட்டாக இருக்கு சாரி.
ஆமாம்,
நல்லா பார்டர்லாம் செம்மையாக இருக்குது.
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ரீட்டைல் ப்ரைஸ், ஹோல்சேல் ப்ரைஸ் இரநூத்தி தொண்ணூறுரூவா வரும்.
இரநூத்தி தொண்ணூறா? சூப்பர்.
ஆமாம், ஒரு சேலை எடுத்தால் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ,
அதே பத்து சேலை எடுத்தால் இரநூத்தி தொண்ணூறுரூவா வரும்.
பத்து சேலை எடுக்கும்போது இரநூத்தி தொண்ணூறுரூவா ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம்.
ஆமாம், மினிமம் மூவாயிரம். இப்போ எல்லாம் கலந்து எடுக்கலாம். மினிமம் ஒரு மூவாயிரம் எடுத்து எடுக்கலாம்.
ஆ ம் அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம்.
ஆ, ஹோல்சேல் ரேட்டு வரும்.
ஓகே. சிங்கிள் பீஸ்னால் முப்பது நாற்பது ரூபா கூட வரும்.
ஆ ஆமாம், முப்பது நாற்பது கூட வரும்.
ம் ம் இது பல்லு டிசைனானா ஃபுல்லாகவும் வரும்.
பல்லுலாம் ஃபுல்லாக வரும், ஒர்க்கு ஃபுல்லாக வரும், சாரி ஃபுல்லாக வரும்.
சாரி ஃபுல்லாக வருது. ஓகே. வாவ், செம்ம பேட்டர்னாக இருக்கே.
ஆமாம், இந்த கலர்லாம்.
உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வருது.
ஆமாம், உடம்பு ஃபுல்லாக வரும், ஃபுல்லாக வரும்.
கீழே இருந்தது ஃபுல்லுமே ரன்னிங்கில் ஃபுல்லாக வந்துடுது.
ஆமாம், ஃபுல்லாக வரும்.
ஓகே.
ப்ளவுஸ் வரும், ப்ளவுஸுக்கு டிசைன் வரும், design plain designs
ம் ம் super super. ம் இதில் கலர்ஸுங்களா?
ஃபுல்லாக வரும். ஆமாம், கலர்ஸ்லாம் நிறையா இருக்கும்.
சூப்பர். ம்
இது semi silk print,
ம்
semi silk. ஆ, ப்ளவுஸோட தான் வரும்.
இதுவும் வித்தியாசமான பேட்டர்னாக தான் இருக்கு.
ஆமாம், வித்தியாசமாக இருக்கும்.
நல்லா இருக்கு. ப்ளவுஸோட தான்.
ஆமாம், ப்ளவுஸோட தான் வரும்.
ஆ, குட்டி பார்டர் வச்சு நீட்டாக இருக்கு.
குட்டி பார்டர் வச்சு இருக்கும்.
ஆ
செமி சில்க்குன்னு வருது.
ஆ இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோண்ணா?
விலை கம்மி தான் மேடம், நானூற்றி ஐம்பது ரூபா தான்.
நானூற்றம்பது. சூப்பர். கிராண்டாகவும் இருக்கும், கட்டினா ராயலாகவும் இருக்கும்.
கிராண்டாக இருக்கும், ராயலாக இருக்கும்.
ஐயோ அழகா அவ்வளோ இவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
வெயிட்டே இருக்காது. வெயிட்டு வந்து நூறு கிராம் தான் இருக்கும்.
ஆ,
நூறு கிராம் இருக்கும்.
சாஃப்டாக இருக்குது. சூப்பர்.
சாஃப்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. இது என்ன சரிண்ணா?
கல்யாணி காட்டன்.
கல்யாணி காட்டன்.
இது இளம்பிள்ளைக்கு போக தேவையில்லை, இங்கேயே கிடைச்சிரும்.
ஆ ஆ ஓ சூப்பர்.
மதுரையிலே கிடைச்சிரும்.
ஓ, கோல்டு சரி இருக்குது, சில்வர் சரி.
இங்கே இளம்பிள்ளையில் என்ன? ஆமாம், கோல்டு ஜரி இருக்குது, ஒயிட் ஜரி வரும்.
ம்
இந்த மாதிரி
ம் எதுவும் வித் ப்ளவுஸோட வந்துருமாண்ணா?
வித்து ப்ளவுஸ் தான்.
ம் கொஞ்சம் காமிங்க பல்லு ப்ளவுஸ். ஆ ம் ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வரும்.
ஆ சூப்பர். ஓகே. இப்போ ஒரே மாதிரி சாரி வேணும்னா செட்டு சாரி மாதிரி வேணும்னாலும்?
ஆ, இங்கே என்ன கிடைக்கும்? ம், கொடுக்கலாம். ஒரு பதினஞ்சு நாள் டைம்.
ஓ
நிறைய நெஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
கலர் நிறையா இருக்குது, இருபத்தஞ்சு கலர் வரும்.
ம் Okay.
Banarasi silk, Silk Kanchipuram பட்டு சேலை மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
Banarasi. Okay.
நீட்டாக இருக்கு அப்படியே.
பனாரஸ் கல்யாண வெட்டிங் செலெக்ஷன்லாம் எடுக்கலாம்.
ம் ம் பார்ட்டி வேர்க்கு.
தீபாவளி. ஆமாம், ஒவ்வொரு டிசைனுக்கும் பத்து பத்து கலர் கிடைக்கும்.
ஓ, இந்த டிஜிட்டல் print work blouse.
ஆமாம், டிஜிட்டலில் ஒர்க்கு போட்டது Work blouse.
Okay okay. எப்படி வருது? ம், எல்லாத்துக்குமே ஒர்க் ப்ளவுஸ் தான்.
ஆமாம், வெறுக்கும் ஒர்க் ப்ளவுஸ் எல்லாத்துக்கும் ஒர்க் வரும்.
அந்த பார்டர் கலருக்கு மேட்சாக கான்ட்ராஸ்டில் ஒர்க் ப்ளவுஸ் வந்துடுது.
ஆமாம், கான்ட்ராஸ்ட்டு ஒர்க்கு ப்ளவுஸு.
ஓகே. இந்த சாஃப்ட் சில்க் அந்த ஐட்டமாண்ணா?
ஆமாம், டைப்லேயே வரும் ஒர்க்கு ப்ளவுஸ்.
ஆ ஆ ஹெவியாக இருக்குது ஒர்க்கு. சூப்பர். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கணும்.
ஆ,
சூப்பர்.
எல்லாம் புது புது மாடல் தான்.
சாஃப்ட் சில்கில் அந்த சாரீ கொடுங்க. சாஃப்ட் சில்கில் வெயிட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம் செம்ம சாஃப்டாக இருக்குது. ஸோ சாஃப்ட். இங்கே பாருங்கள், அப்படியே மடிச்சிடலாம்.
மடித்து கொண்டு போயிடலாம்.
செம்மையாக இருக்குது. சாரியோட இது குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது.
வெயிட்டே இருக்காது, கட்டின மாதிரி தெரியாது.
இதுக்கு நல்ல கிராண்ட் ஒர்க்கு கைக்கு வந்துடுது. வித் ப்ளவுஸோட பாருங்கள். எல்லா சாரியும் அதே மாதிரி தான். கலர்ஸ் பாருங்கள், பின்னாடி காட்டுறேன். இந்த கலர் ஓகே, இது இந்த கலர். உங்களுக்கு அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உண்மைக்கு இங்கே பாருங்கள், இதெல்லாம் இந்த சாரீஸ்லாம் நல்லா ஹெவியாக வெயிட்டாக தான் நம்ம பார்த்துருக்கோம். இது நல்லா சாஃப்டாக இருக்குது.
சாமந்திரிக்கா பட்டு.
இங்க பாருங்க, இந்த மயில் கலர் சாரீலாம் செம்மையாக இருக்குது. பார்டர்ஸ்லாம் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன், செம்ம கலெக்ஷன். சாமுத்திரிக்கா பட்டேனா?
ஆமாம் ஆமாம்,
ம்
பட்டு சேலையில நல்லாயிருக்கும். சாமந்திரிக்கா மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்.
செக்குடு போட்டது.
செக்குடு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணி காமிப்போம்.
ம்
இது ப்ளவுஸ்,
ம் ம்
இது முந்தி, உடல்லாம் செக்கு
ம் ம் கிராண்டாக இருக்குண்ணா, செம்மையாக இருக்கு.
செமையாக வரும்.
துணி ரொம்ப ரஃப்பாகவும் இல்லை, அப்படி படியும். இங்கே பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு.
சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாக வரும்.
நல்லா படியும் வியர் பண்ணும்போது.
ஐயாயிரம் ரூபா எடுத்தாலும் இந்த மாதிரி வராது உங்களுக்கு,
கிடைக்காது. ம்
டிசைன் வராது, நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்ல கலர்ஸ்லாம் நல்ல நல்ல கலர்ஸாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது.
உங்கள் சொந்த தறி சேலை.
ஓ சரி, ஓகே ஓகே. இது ப்ரௌன் ஷேட் தானே?
ம் brown shirt
Brown coffee brown shade. செம்மையாக இருக்கு சார். டிஃப்ரெண்ட், இது புதுசாக இருக்குது.
பெஸ்ட்டு நானூற்றி ஐம்பது ரூபா தான்.
நானூற்றி ஐம்பது. ம்
ஆமாம், ஸ்டோன் வச்சது, சில்க் காட்டன். ஆ எடுத்துங்க, ஸ்டோன் வச்சு வரும். இப்போ தீபாவளி ஸ்பெஷல் நானூற்றி ஐம்பது ரூபா.
எல்லாமே இதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இது ப்ளவுஸோட தானே?
ஆமாம், ப்ளவுஸோட தான், எல்லாம் ப்ளவுஸோட தான்.
ப்ளவுஸோட. ம் கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது இதில். இது ஃபுல்லாக இந்த வெரைட்டி, இந்த variety of sarees.
Cotton item.
Pure காட்டனாண்ணா?
ஆமாம், பியூர் காட்டன் தான், வித்து ப்ளவுஸ். இதில் டிசைன் நிறைய வரும், கலர் நிறைய வரும்.
ம் ம் நல்லா இருக்கு பாருங்க பார்டர்ஸ்லாம்.
கலர் கிடைக்கும், இருபத்தஞ்சி கலர் கிடைக்கும்.
ம் இது எல்லாமே செட்டிநாடு காட்டனாண்ணா?
டுவெண்ட்டி ஃபைவ் ரகம்ஸ். ஆமாம் மேடம், கீழே இருக்கலாம் செட்டிநாடு. இது போர்வை கடை செட்டிநாடு கட்டம் அப்படியே.
இது ஃபுல்லாக செட்டிநாடு காட்டன்ஸ். செட்டிநாடு காட்டன் கட்டுறதுக்குன்னே தனியாக ஃபேன்ஸ் இருப்பாங்க.
ஆமாம், தனியாக வச்சுருக்கோம்.
ம் அதில் செக்குடும் இருக்குது, ப்ளைனும் இருக்குது. இந்த சாரீஸ்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா?
Two twenty
Two twenty. Super. இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் இருக்குங்க.
இருக்கு,
ப்ளவுஸோட டூ டுவெண்ட்டிக்கு செம்ம கலெக்ஷன் அதெல்லாம். இதுலையும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
டிசைன் வரும்.
சாஃப்ட் சில்கில் வந்து பூனை மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
ஸ்டோன் வச்சது.
சாஃப்ட் பூனம்,
ஆமாம், கலர் கிடைக்கும்.
சாஃப்ட் பூனம்ல ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் வச்சது
நல்லா புது டிசைன் நல்லா இருக்கும்,
நல்லா நீட்டாக இருக்குங்க.
நீட்டாக இருக்கும்.
நல்ல லைட் கலர்ஸ், நல்ல லைட் கலர்ஸு, டார்க் கலர்ஸ் இருக்கு.
சாம்பியன் ஒவ்வொரு டிசைனுக்கு அந்த மாதிரி வரும்.
ஓகே ஓகே. ம் லைட் ஷைனிங்காகவும் இருக்குது. சாரீ ஷைனிங்காக இருக்குது.
சைனிங்காக இருக்கும்.
செம்ம கலெக்ஷன் போங்க. சிங்கிள் பீஸ் கூட இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் சப்போஸ் நேரடியாக வர முடியலன்னா இந்த இதில் என்ன கலர் உங்களுக்கு எந்த மாதிரி இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு அப்படியே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணுறாங்க, விலை கம்மியாக.
சிங்கிள் பீஸை விட ஹோல்சேல் எடுத்தால் தான் உங்கள் விலை கம்மியாக வரும்.
ஆ ம் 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 ம்
விலை கம்மியாக வரும், உங்களுக்கு எடுத்துக்கலாம். வியாபாரத்துக்கு நிறைய எடுக்கலாம். சிங்கிள் பீஸெல்லாம் உங்களுக்கு விலை ஜாஸ்தி வந்துடும்.
ஆ
அது ஹோல்சேல்னால் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சேலைக்கு நூறுரூவா கம்மி கிடைக்கும்.
ஓகே ஓகே. பத்து சாரினா பத்து சாரி எடுத்துக்கலாம்.
பத்து சாரி எடுங்க, கலந்து எடுக்கலாம், எல்லாம் கலந்து எடுக்கலாம்.
கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆ பத்து சாரி எடுக்கும்போது நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் வாங்கி ம் ம் எடுக்கும்போது ஓகே ஓகே அப்படின்னா ஹோல்சேலில் வாங்கிக்கலாம்.
ஒரு minimum three thousand four thousand இந்த மாதிரி மூவாயிரம் கீழே வரக்கூடாது. ஆ ஹோல்சேல்.
ம்
யானை போட்டது, மயில் போட்டது,
இது என்ன சாரின்னா மல்மலா?
ஆ மல்மல் காட்டன் மாதிரி இருக்கும்.
ம்
கலாம்கரி டிசைன்ஸ்.
நியூ பேட்டர்னாக இருக்கே.
ஆமாம், சாஃப்டாக இருக்கும்,
மல்மல்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்திருக்கு.
சாஃப்டாக இருக்கும்.
சூப்பரு.
அது முந்தியில் கூட நல்லா கிராண்டாக இருக்கும்.
மல்மல் காட்டனில் இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டு வந்திருக்கு.
பெரிய மயில் முந்தியில், வெயிட்டே இருக்காது.
சூப்பர் சேலைண்ணா. ஆ எப்படி வந்திருக்கு.
டிசைன்.
ம் ம் கனகாம்பர கலர். இதுலையுமே பாருங்க, பார்டர் வந்து வேற டைப், இது வேற இது வேற.
ம் Gold print.
Soft silk. Okay.
ஆமாம், காப்பர் பிரிண்ட்.
இப்போ எல்லாமே ஒரே சாரியில் மூணு வகை பிரிண்ட், ரெண்டு வகை பிரிண்ட்.
ஆமாம்,
சில்வரும் இருக்குது, காப்பரும் இருக்குது.
சில்வரும் இருக்குது, காப்பர் இருக்கும்.
ஓகே.
ஆனால் வெயிட் இருக்காது. சாஃப்ட் சில்க்கு வித்து ப்ளவுஸோடு வரும்.
ம் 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 இது பல்லு டிசைன்.
பல்லு டிசைன்ஸ்.
ம் அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் காமிங்க.
இது பாடி பார்ட்டு. ம்.
பாடி கலர் ஃபுல்லாக வரும்.
ஃபுல்லாக அப்படி தான் வருமாண்ணா? ம். உடம்பு ஃபுல்லாக அப்படி தான் வரும்.
சாரி ஃபுல்லாக வரும்.
சாரி ஃபுல்லாக அப்படி தான் வரும். ஓகே.
ஆமாம்,
ம் ம். இதுக்கு ப்ளவுஸ் எப்படிண்ணா வருது?
ப்ளவுஸ் ப்ளைனாக வரும்.
ஆ.
ப்ளைனாக வரும்.
ம். இதில் கலர்ஸ் கம்மி.
கலர் வரும், பதினஞ்சு கலர் வரும். கலர் பேப்பர் எடுத்தால் நல்லா இருக்கும்.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தனித்தனி டிசைன்.
ஆமாம், ஒவ்வொரு காம்பினேஷன் வரும்.
ம். இங்க பாருங்க, பார்டர் செம்மையாக இருக்குது.
செமையாக இருக்கும் டிஸ்பிளே.
கலரும் சூப்பராக இருக்கு. English colour.
ஆமாம். ஆ
இதில் வெரைட்டிஸு, கலர்ஸு, டிசைன்ஸு நிறைய இது இருக்குங்க.
ஆ
அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன்.
ம்.
கட்டம் போட்டது இருக்குது, கோடு போட்டது இருக்கும்.
செக்கடும் இருக்குது, இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் போட்டது
ப்ளவுஸோட வரும்.
ஆ ஸ்ட்ரைட்டு செக்குடு போட்டது இருக்குது.
இருக்குது, இந்த மாதிரி செக்கடு இருக்குது.
கலர் வாங்கி வைலட்டு ஆரஞ்சுன்னா நல்லா தூக்கி பிடிக்கும்.
பதினஞ்சு கலர் வரும்.
அது நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இருக்கு தரலாம். ஒன்று ஒன்று பாருங்க, அவசரம் பாருங்க. எது எது பிடிக்கும் தரோம், என்ன ரேட்டா தர்றோம்.
இந்த இதெல்லாம் ஆரஞ்சு. பின்னாடி இந்த பின்னாடி பார்த்தா தான் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் தெரியும்.
கலர்ஸ் தெரியும். ஆ.
பந்தினி டிசைன் இது. இதுலேயும் கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. அது
ம்.
கலர் கிடைக்கும், இருபது கலர் கிடைக்கும்.
பாந்தினிலே பார்டர் வச்சது.
இருபது கலர் வரும் அதில்.
ஆ, இந்த மாதிரி டிசைன்.
ம். Double side border.
ஆமாம், பாந்தினி
ஆ டபுள் சைட் பார்டர்
டபுள் சைடு.
இந்த
நாங்கள் இந்த கட்ட போடணும்.
இந்த பூனம்லாம் எவ்வளோ, என்ன ரேட்னா?
இதாங்க
ஒன் எயிட்டி வரும் madam.
One eighty. Okay. With ப்ளவுஸோடையா?
With ப்ளவுஸோட தான் வரும்.
ஓகே. இது இப்படியே கட்டுறதா வாங்கணுமா இல்லை சிங்கிள் பீஸ் கூட வாங்க?
வித்து ப்ளவுஸு இல்லை, ஒரு இந்த டிசைனில் ரெண்டு, அந்த டிசைனில் ரெண்டு, ஒரு பத்து மினிமம் பத்து எடுக்கணும்.
ஆ. Okay okay.
ஆமாம்,
மினிமம் பத்து எடுக்கணுங்க.
ம் ம்
அதில்
மினிமம் பத்து எடுக்கணும்.
ம். கலந்து
பண்டலோட கேட்டால் கூட நாங்கள் தந்துருவோம்.
ம்.
டிசைன் மாறும்.
ஓகே.
டிசைன் வாங்கணும்னா டிசைன் பண்ணிடுவோம்.
நீங்கள் எப்படியே கலந்து இந்த இதில் இந்த இதில் மாற்றி கலந்து எடுத்துக்கலாம்.
ஏன்னா இது ஷாப்பு ஐநூற்றி நாற்பது ரூபா ரேட்டு.
பத்து பீஸ் எடுக்கணும். இல்லை இப்படி ஒரு பண்டலாக அப்படியே கட்டாகவும் எடுத்துக்கலாம்.